அதிமுக கூட்டணியில் திடீர் திருப்பம். அதாவது மக்களே, ஒரு அதிர்ச்சியான செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக மிகவும் பலமான கட்சிகளுடன் கூட்டணி வைத்து கொண்டது. இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் ஒரு முக்கியமான கட்சி நமது பாமக கட்சி. பாமக கட்சி இப்பொழுது அதிமுக கூட்டணியிலிருந்து விலகியது ஏன், எதற்கு அப்படின்றத முழுமைக்கும் முழுமையாக தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அரசியல் சார்ந்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள் மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அதிமுகவில் இருந்து ஏன் விலக வேண்டும் என்ற கேள்விக்கு பாமக வந்து என்ன பதில் கூறியது என்று பார்த்தீங்கன்னா, அதாவது அதிமுகவுடைய வாக்குறுதிகள் அனைத்தும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இதனையடுத்து பாமக என்ன சொல்கிறது என்று கேட்டிங்கன்னா, அன்புமணி அவர்கள் எங்களுடைய வாக்குறுதிகளையும் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும், அதனையும் அதிமுகவுடைய வாக்குறுதி இருந்து தான் நீங்கள் வந்து கூற வேண்டும் என கூறியதற்கு எடப்பாடி முடியாது என்று விட்டார். அப்படி என்ன வாக்குறுதி நமது அன்புமணி கூறினார் என்று பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் மது கடைகளை அதிரடியாக மூட வேண்டும், எங்கேயுமே கிடைக்கக்கூடாது, மதுபானம் விற்பதனால்தான் இளைஞர்கள் இக்காலகட்டத்தில் அதிக பேர் அதற்கு அடிமையாகி போதைப் பொருள் என நிறைய பழக்கத்திற்கு உள்ளாகி அதிகமான வெறித்தனமான செயல்கள் நம் தமிழகத்தில் நடக்கிறது. இதுவே கண்ட்ரோல் பண்ணால் நம் தமிழகத்தில் பாதிக்கு பாதி வந்து பார்த்திங்கன்னா கொலை, கொள்ளை, திருட்டு, எந்தவித அசம்பாவிதமும் நடக்காது. இது உண்மையா இல்லையா மக்களே, நீங்களே கூறுங்கள். இதுபோல் இருந்தால் போதை இல்லா தமிழ்நாடு, மதுபானம் இல்லா தமிழ்நாடு அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு எழுபது சதவீதம் மேல் வந்து பார்த்திங்கன்னா நன்றாக இருக்கும். மீதமுள்ள முப்பது சதவீதம் என்னவென்று பார்த்தீங்கன்னா அங்கங்கு அடிக்கும் லஞ்சம், கரப்ஷன், பிளாக் மணி இதெல்லாத்தையும் தடுத்தோம்னாவே நம் தமிழகத்தை முழுமைக்கும் முழுமையாக திருத்தி விடலாம். இதுவே அன்புமணியுடைய வாக்குறுதியாக இருந்தது, கோரிக்கையாக இருந்தது. இதனை மறுத்த எடப்பாடி ஐயா அவர்களுக்கு உங்கள் கூட்டணியே வேண்டாம் என நிறைய பேச்சுவார்த்தைகள் போய் கொண்டிருக்கிற நிலையில் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. இது தொடர்ந்து அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொளி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.